மாங்கனி திருவிழா. சிவபெருமான் காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி தந்த நாள். இந்த மாங்கனியை குழந்தை பேறு இல்லாதவர்கள் உண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது மிக ஐதீகமான உண்மை. இந்த இறைவன் அளிக்கும் மாம்பழத்தை உண்டு மகப்பேறு பெற்றவர்கள் அநேகம். மாங்கனி திருவிழாவின் வரலாறு என்ன? எதற்காக மாங்கனியை பக்தர்கள் இறைக்கிறார்கள்? அதை உண்டால் எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? வாருங்கள் பார்க்கலாம். பிறந்து மொழி பயின்ற பெண்ணெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். நிறம் திகழும் மைஞ்சான்ற கண்ணத்து வானோர் பெருமானே எஞ்சான்று தீர்ப்பது இடர் என்று சிவபெருமான் மீது குழந்தை பருவத்தில் இருந்தே அன்பு செலுத்தி வாழ்ந்தவள்தான் காரைக்காலில் பிறந்த புனிதவதி என்னும் Karaikal ammaiyar. அவருடைய தந்தை நாகைப்பட்டினம் பரமதத்தன் என்பவருக்கு மனம் பிடித்து வைத்தார். இருவரும் இல்லற வாழ்க்கையை இனிதே நடத்த காரைக்காலிலே தன்னுடைய சொந்த செலவிலேயே வீடு அமைத்து வணிகம் செய்வதற்கு பொருள் கொடுத்து அந்த ஊரிலேயே மாப்பிள்ளையாக வைத்து கொண்டு அந்த பெண்ணை பாராட்டி சீராட்டி போற்றி பாதுகாத்து வந்தார். இவர்கள் இருவரும் இனிமையாக இல்லறம் நடத்தி வருகின்ற அந்த காலத்தில் அவருக்கு கிடைத்த இரண்டு மாங்கனிகளை புனிதவதியிடம் கொடுத்துவிட்டு வர சொன்னான் வேலையாளிடம். தன் கணவன் அளித்த மாங்கனியை பெற்று தன்னுடைய இல்லத்தில் வைத்திருந்த அந்த நேரத்தில் சிவனடியார் ஒருவர் இல்லறத்தின் வாசலில் வந்து பகவதி விஷாந்தேகி என்று கூற அம்மையார் உடனடியாக ஓடி வந்து அவரை அழைத்து அடியாருக்கு வேண்டுவன செய்து உபசரித்து அவருக்கு ஆசனம் கொடுத்து உணவு பரிமாறுவதற்கு தயாரானால் உணவு பரிமாறிவிட்டு கூடுதலாக கணவன் அளித்த மாம்பழம் இரண்டில் ஒன்றை அந்த அடியவருக்கு அமுது படைத்தாள். அந்த அடியவரும் திருப்தியாக உணவு உண்டு அவரை வாழ்த்தி சென்று விட்டார். வந்தது யார்? சிவபெருமான் அன்றோ? பிச்சாடனராக வந்த அந்த சிவபெருமான் Karaikal ammaiyar என்ற புனிதவதியினுடைய பக்தி திறத்தை இவ்வுலகிற்கு எடுத்து காட்டுவதற்கன்றோ அவர் பிஷாந்தேகி என்று பிச்சாடனராக வருகை தந்தார். பரமதத்தன் மதியம் உணவு உண்பதற்காக இல்லத்திற்கு வந்தான்.
புனிதவதியும் அவனுக்கு சிறப்பான முறையில் உணவு பரிமாறினாள். உடன் அவன் கொடுத்துவிட்ட மாம்பழத்தில் மீதம் இருந்த ஒன்றை அவனுக்கு அமுது படைத்தாள். அவனும் அந்த மாம்பழத்தை உண்டு அதன் சுவையில் மயங்கி, எத்தனை சிறப்பான சுவை இது, இப்படிப்பட்ட மாங்கனியை நான் உண்டதே இல்லையே, மீதம் இருக்கிற அந்த கனியையும் கொண்டு வா என்று அந்த கனி தன் மனைவிக்கு ஆகும் கூட என்று எண்ணாமல் அவளை வற்புறுத்தினான். அவளோ இருந்த ஒரு கனியை அவனுக்கு கொடுத்து விட்டாள். ஏற்கனவே ஒரு கனி சிவன் அடியாருக்கு அமுது படைத்து விட்டாள். ஆனால் கணவன் மீண்டும் கேட்கிறாள், என்ன செய்வது என்று தடுமாறி சமையல் அறைக்கு சென்று அங்கு இறைவனிடம் இறைஞ்சினாள். ஐயனே, மீண்டும் என் கணவர் கேட்கிறார், தாருங்கள் என்று. அதேபோல் சிவபெருமானும் அவளுடைய பக்தியின் மேன்மையை உணர்த்த அந்த மாங்கனியை கொடுத்தார். மாங்கனியை கொண்டு வந்து பரமதத்தனுக்கு கொடுத்தாள். பரமதத்தன் அந்த மாங்கனியை உண்டு, இந்த சுவை இன்னும் சிறப்பாக இருக்கிறதே, அந்த மாம்பழத்தை விட இந்த சுவை மிக மிக சிறப்பாக இருக்கிறதே, எப்படி என்று வினவ Karaikal அம்மையார் என்கின்ற புனிதவதி நடந்தவற்றை சொன்னாள். அவனோ அவளுடைய பக்தியை மெச்சி, ஆனால் அதில் சந்தேகப்பட்டு, எங்கே மீண்டும் ஒரு கனி கேள் பார்க்கலாம் என்று சொன்னான். அதுபோல இறைவனிடம் மீண்டும் கேள் என்றான். கனி பார்க்கலாம் என்று தானே சொன்னான். அதனால் அந்த கனியை கொண்டு வந்து கொடுத்தான். அவன் பார்த்தான், அது மறைந்தது. அவளது பக்தியின் மேன்மையை புரிந்து, ஆனால் அதிலே பயந்து அவளை துறந்து அவன் அவளிடம் சொல்லாமல் கொள்ளாமல் வேறு நாட்டிற்கு சென்று அங்கு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளுக்கு ஒரு குழந்தையும் பெற்று இனிதே வாழ்ந்து வந்தான். கணவனை பிரிந்த புனிதவதியோ கணவனை தேடி அலைந்தாள். அவன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து குழந்தையோடு, அதுவிலும் அந்த குழந்தைக்கு புனிதவதி என்ற தன் பெயரை சூட்டி இருந்து வாழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு அவன் மகிழ்வதா என்ன செய்வது என்று புரியாமல் அந்த இடத்திலே சிவபெருமானை நாடி பாடுகிறான். தன் உடலை பேயுடலாக மாற்றிக்கொண்டாள். அதன் பிறகு அவள் பல்வேறு திருத்தலங்கள் சென்று சிவபெருமானையே பாடி பரவி இறுதியில் சிவபெருமானுடைய கைலாயத்திற்கு, சிவபெருமானுடைய திருவடிக்கு சென்று சேர்ந்தாள்.
இந்த நிகழ்வினை எடுத்துக்காட்டத்தான் காரைக்காலிலே ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மாங்கனி திருவிழா அமோகமாக நடைபெறும். அந்த திருவிழாவிலே அடியவருக்கு மாங்கனி படைத்த அந்த அம்மையாரினுடைய அந்த நிகழ்வாக பக்தர்களுக்கு மாங்கனிகளை அனைவரும் வாரி வாரி இறைக்கின்ற அற்புத காட்சியை நாமும் கண்டு பார்க்கலாம். அந்த மாங்கனியை குழந்தை பேர் இல்லாதவர்கள் பெற்று உண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை.
நேற்று, அதாவது ஜூலை பத்தாம் தேதி பௌர்ணமி திருநாள் அன்று இந்த மாங்கனி திருவிழா நடைபெற்றது. பிச்சாடனர் உருவிலே சிவபெருமான் அடியவர்களுக்கு காட்சி அளித்து மாங்கனியை காரைக்கால் அம்மையிடம், அதாவது புனிதவதியிடம் பெற்ற அந்த திருக்காட்சி பக்தர்கள் காணும் வண்ணம் நடைபெற்றது. இந்த பிச்சாடனர் உருவில் வருகின்ற சிவபெருமானுடைய அந்த திருமேனியை காண்பவர்களுக்கு சிவபெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. அதேபோல் இந்த மாங்கனி இறைத்தல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மாங்கனியை பிரசாதமாக பக்தர்கள் அனைவரும் பெற்று மகிழ்ந்து உண்டு எல்லா வளமும் பெற்று மகிழ்கிறார்கள். இந்த அருமையான திருவிழா நேற்று காரைக்காலிலே நடைபெற்றது. பக்தர்கள், அடியார்கள், பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனுடைய திருவருளுக்கு எல்லோரும் பாத்திரமானார்கள். Karaikal ammaiyar சிவபெருமானிடம் வேண்டுகிறார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். நாமும் சிவபெருமான் அருளை பெற்று வாழ்வில் உயர்வோம்.